திங்கட்கிழமை பகல் 12 மணி அளவில் திருவொற்றியூர் தொகுதியில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 6.18 கோடி மதிப்பீட்டில் புதியதாக அமையவுள்ள அரசு தொழிற்பயிற்சி நிலையம் ITI கட்டும் பணிக்கு திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar பூமி பூஜையிட்டு துவங்கி வைத்தார். திருவொற்றியூர் விம்கோ நகர் பகுதியில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 6.18 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையம் ITI கட்டும் பணிக்கு இன்று பூமி பூஜையை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar இட்டு துவங்கி வைத்தார். இந்நிகழ்வில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ராமநாதன், 5வது வார்டு வட்ட செயலாளர் Chockalingam, Thiruvottiyur ITI principal Senthilkumar, Vannarapettai ITI principal Radhakrishnan மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் விழாவில் கலந்து கொண்டனர். இதில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் திமுக ஆட்சியில் பல திட்டங்கள் கொண்டு வந்திருப்பதாகவும், எண்ணூர் பகுதியில் நூலகம் 1 கோடியில் கட்டி அதில் 50 லட்சம் ரூபாய்க்கும் மேலாக புத்தகங்கள் வைக்கப்பட்டிருப்பதாகவும், மருத்துவ மாணவர்கள் மற்றும் குரூப் 1 உள்ளிட்ட தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் எனவும், எண்ணூர் பகுதியில் புதிய பேருந்து நிலையம், திருவொற்றியூரில் புதிய பேருந்து நிலையம், அதே இடத்தில் பூந்தோட்ட கல்லூரி ஆகியவை அமைய இருப்பதாகவும், இந்த கல்லூரி திமுக ஆட்சியில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞரால் கொண்டு வரப்பட்டது எனவும், ஜெயலலிதா அவர்கள் இத்திட்டத்தை பெரிதுபடுத்தாமல் கிடப்பில் போட்டிருந்ததாகவும், தேரடியில் உள்ள பூந்தோட்ட பள்ளியில் வைத்து குடிநீர் இல்லாமல் கல்லூரி நடைபெற்று வருவதாகவும், திமுக ஆட்சி வந்த பிறகு இங்கு பிரம்மாண்டமாக அந்த கல்லூரி அமைக்கப்பட்டிருப்பதாகவும், அதற்கு தேவையான அனைத்தும் திமுக செய்து கொண்டு இருப்பதாகவும், திமுக ஆட்சி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பதாகவும், மக்களுக்கான ஆட்சி திமுக ஆட்சி என்று சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar பேசினார்.